Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கணவன் மனைவி இப்படி இருந்தால் வீடே சொர்க்கம்தான். எண்ணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் ஒருவர் எண்ணத்திற்கு ஒருவர் மதிப்பு தந்து சொல்வதை காதில் வாங்க வேண்டும். கணவன் மட்டுமே வேலைக்கு செல்லும் வீட்டில் தன்னால் தன் குடும்ப பொருளாதாரம் இயங்குகிறது என்பதை எப்போதும் கணவன் வார்த்தைகளில் வெளிப்படுத்தக்கூடாது. மனைவி வேலைக்கு செல்லுகின்ற வீட்டில் நானும் தான் வேலைக்கு போகின்றேன் என்ற வார்த்தையை மனைவி அடிக்கடி சொல்லக்கூடாது. இவரிடம் அல்லது இவளிடம் இதனை சொன்னால் பெரிய பூகம்பம் வெடிக்குமோ என்று பயத்தை ஒருபோதும் மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் தரக்கூடாது. பொய்யின் ஆரம்பமே பயம்தான். எவ்வளவு பெரிய சண்டை என்றாலும் உங்கள் இருவரில் எவ்வளவு பெரிய சண்டை என்றாலும் உங்கள் இருவர் பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். கணவன் குடும்பத்தாரை பற்றி, மனைவியும் மனைவியின் குடும்பத்தாரை பற்றி கணவனும் பேசவே கூடாது. தவறுகளில் மிகப்பெரிய தவறு இது. மனைவியை தன்னில் ஒரு பாதியாக பார்க்காவிட்டாலும் வேலைக்காரியாய் பார்க்காமல் இருப்பது கணவனுக்கு அழகு. மனைவியை ஏற்றது போல் அவள் குடும்பத்தையும் முழுமனதாய் கணவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கணவனை ஏற்றது போல் அவன் குடும்பத்தையும் முழுதாய் மனைவி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வாழ்ந்தால்தான் முதியோர் இல்லங்கள் நிச்சயம் குறையும். கணவன் நண்பர்களுடன் ஊர் சுற்றிவிட்டு நேரம் கழித்து வீடு வருவது, மனைவியை மட்டும் வீட்டுக்குள்ளே ஆயுள் கைதி ஆக்குவது, அவளை வெளியுலகம் அறியாவிடாமல் செய்வது தவறு. படிப்பறிவில்லா பெண்களை சில ஆண்கள் இப்படித்தான் நடத்துகின்றனர். கணவனும் மனைவியும் தனித்தனியே வெளியில் சென்றால் நேரமாய் வீடு திரும்ப வேண்டும். அப்படி நியாயமான காரணத்திற்காக தாமதம் ஏற்பட்டால் ஒருவர் சொல்லும் காரணத்தை ஒருவர் நம்பி ஏற்க வேண்டும். அம்மாவின் சமையல் பக்குவத்தை எதிர்பார்த்து மனைவியின் சமையலை சாப்பிட்டு ஏமாற்றம் என்றதும் அவளை திட்டக்கூடாது. அப்படி திட்டுவேன் தான் என்றால் அதற்கு முன் ஒன்றை யோசியுங்கள். திருமணமான புதிதில் உங்கள் அம்மாவும் இப்படித்தான் உங்கள் அப்பாவிடம் திட்டு வாங்கியிருப்பார் சமையலுக்காக. பக்குவம் பார்த்து வந்து விடக்கூடியதல்ல, பல வருட அனுபவத்தில் வருவதுண்டு. நரகமாயிருக்கும் வீடு சொர்க்கம் ஆவதும், சொர்க்கமாயிருக்கும் வீடு நரகம் ஆகுவதும் கணவன் மனைவி நடந்து கொள்ளும் விதத்தில்தான் இருக்கிறது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம், கணவன் மனைவி எப்படி இருந்தால் வீடே சொர்க்கமாகும். நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.